Jollywood.
ஒரு நாள் ஒரு குட்டி ஆடு ஆற்றின் கீழ்ப்பகுதியில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு தந்திரமான நரி அந்த குட்டி ஆட்டை எப்படியாவது கொன்று சாப்பிட்டு விட வேண்டும் என்று எண்ணியது. அது ஆற்றின் மேற்பகுதிக்கு வந்து நின்றது. நரி கோபமாக அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து கேட்டது, ஏன் நீ என் பகுதியில் உள்ள தண்ணீரை அழுக்காக்குகிறாய் என்று கேட்டது. அந்த குட்டியாடு அமைதியாக சொன்னது, அது எப்படி சாத்தியம்? நீ என்னை விட மேலே நின்று தண்ணீர் குடிக்கின்றாய். கீழ் நோக்கி வரும் தண்ணீர் ஒருபோதும் மேலே போகாது, கீழே தான் ஓடும் என்று சொன்னது. நரிக்கு பெரிய அவமானமாகிவிட்டது. ஆனால் அதனால் விட்டு கொடுக்க முடியவில்லை. இப்படித்தான் நீ முன்பு என் அப்பாவையும் இகழ்ந்து பேசினாய் என்றது. அதை கேட்ட குட்டியாடு கோபமாக சொன்னது, நான் அப்போது பிறக்கவே இல்லை என்று. நரிக்கு மிகவும் கோபம் வந்தது. போதும், உன் காரணங்களுக்காக நான் என் இரையை இழக்கப் போவதில்லை என்று சொல்லிக்கொண்டு குட்டி ஆட்டை பிடிப்பதற்காக ஆற்றினை கடந்து பாய்ந்தது. அந்த சமயம் நரியின் கால் வழுக்கி ஆற்று நீரில் விழுந்து அடித்துக் கொண்டு சென்று விட்டது. இந்த கதையின் நீதி: உண்மையை கேட்க தயங்குபவருடன் வாதிடுவது பயனற்றது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.